ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? இனியாவுக்கும் நிதிஷ்க்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. மாப்பிள்ளை வந்து இனியாவுக்கு மெட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பாக்கியா வீட்டுக்கு எல்லோரும் வராங்க. அவங்களுக்கு வந்து ஆளாத்தி எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இனியா வந்து அவங்க தாத்தா போட்டோவுக்கு மலர் போட்டு மரியாதை பண்ணிகிட்ருக்காங்க. அதை இனியாவோட சேர்ந்து நிதிஷும் செஞ்சிட்ருக்காங்க. அப்புறம் எல்லோரும் வாங்க உக்காருங்கன்னு சொல்லி உக்காடுறாங்க. மாப்பிள்ளைய என் அம்மா வந்து பாலும் பழமும் கொடுக்கணும்னு சொல்ல அமிர்தா வந்து பாலும் பழமும் எடுத்துகிட்டு வர்றாங்க. இனியாவுக்கு முதல்ல கொடுக்க போக மாப்பிள்ளையோட அம்மா இருந்துட்டு, என்ன தான் இனியா வந்து உங்கள் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் என் பையனுக்கு தான் முதல்ல கொடுக்கணும்னு சொல்லி உடனே அமிர்தா வந்து மாப்பிள்ளைக்கு கொடுக்க போகிறாங்க. அவர் இருந்துட்டு இனியாவுக்கே கொடுங்க முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு இப்போயே எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறேன் பார் பொண்டாட்டிக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் பாலும் பழமும் கொடுக்குறாங்க. அடுத்ததாக பாக்கியாவோட இனியா ரூமில் தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. பாக்கியா இனியாட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்டா இனியா குட்டி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ இங்கேருந்து போனாலும் உன்னுடைய வீடு இது இல்லைன்னு ஆயிராது. நீ எப்போவுமே இங்கே வரலாம் போகலாம். அதே மாதிரி அங்கே எல்லோரும் இங்கே வந்து எல்லோரும் உங்ககிட்ட பாசம் காட்டுற மாதிரி அங்கே காட்டுவாங்கன்னு நீ எதிர்பார்க்கக்கூடாது. அங்கு மருமகளாக உன்னுடைய கடமையை நீ செய்யணும். அது மட்டும் இல்லாமல் உனக்குன்னு ஒருத்தர் இருக்கார், அவரை புரிஞ்சுக்கிட்டு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண பாரு. அதுக்காக கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அது வரைக்கும் நீ யாருக்கிட்டேயும் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காங்க பாக்கியா. அதோடு நீ நிறைய படிக்கணும், எதுக்காகவும் உன்னுடைய படிப்பை வந்து விட்டுறக்கூடாது. நீ புதுசாக தேடிக்கிட்டே இருன்னு, புதுசு புதுசாக நிறைய படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க இனியா. நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. உன்னை நான் இது வரைக்கும் சரியாக புரிஞ்சுக்காமல் பல இடங்களில் கஷ்டப்படுத்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்கு அடுத்ததாக கோபி வர்றாங்க. கோபி இனியாவிடம் பேச வேணும்னு சொன்னதும் பாக்கியா அங்கேருந்து போயிடுறாங்க. கோபி இனியா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, இப்போ தான் பிறந்து என் கையில் வாங்கின மாதிரி இருக்குது இனியா. இப்போ எப்போவுமே பெற்றவங்க கண்ணுக்கு பசங்க வளர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதை இப்போ தான் உணர்றேன். உன்னை இப்போ தான் ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் விட்ட மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நீ அப்பா மேலே கோவமாக இருக்கியா? நமக்குள்ள ஒரு சின்ன முரண்பாடு இருந்தது, அது எல்லாமே உன்னோட நன்மைக்காகத்தான் சொல்லிகிட்டு இருக்காங்க கோபி. அப்புறமா என்னை மன்னிச்சிடு, ஒரு அப்பாவா என் கடமையை தான் நான் உனக்கு செஞ்சேன். அது உனக்கு இப்போ புரியாது, ஆனால் பிறகு கண்டிப்பாக அது சரின்னு தோணும். மாப்பிள்ளை உன்னை நல்லா பார்த்துக்குவார். எதுவாக இருந்தாலும் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு.
அட்வைஸ் பண்ணிவிட்டு இனியாவை அழைச்சிட்டு போகிறாங்க. பிறகு இனியா கிளம்பலாமான்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்து கேட்குறாங்க. இனியா செழியன் மற்றும் எழில் எல்லாத்துக்கிட்டேயும் போயிட்டு வர்றேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களும் கண்ணீருடன் இனியாவுக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா அமிர்தா, ஈஸ்வரி, ஜெனி எல்லாத்துக்கிட்டேயும் இனியா போயிட்டு வரேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இனியா கண் கலங்கி பேச ஈஸ்வரி, இனியாவுக்கு கல்யாணம் ஆகும்னு நினச்சேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை, ஆனால் அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்ல சுதாகர், நீங்கள் தான் ஆறுதல் சொல்லணும், நீங்களே இப்படி அழுதா எப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. பிறகு ஒரு வழியாக எல்லோரும் இனியாவை மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ வந்து பாக்கியா வந்து ஜெனிகிட்ட கேட்குறாங்க, அங்கே இனியாவோட யார் போகிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஜெனி நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு போகிறாங்க கூட அவங்கள இனியாவோட. அப்புறமா இனியாவோட மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டுறாங்க. மாப்பிள்ளை வீட்டில் வந்து எல்லாம் ஆளாத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ மாப்பிள்ளையோட அம்மா சொல்கிறாங்க, இனிமேல் நீ வாழ போகிற வீடு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே போய் பாலும் பழம் கொடுத்துட்ருக்காங்க. வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.